என் பேர் வந்து சரவணகுமாருங்க. இது என் ஃபார்ம் நேம் வந்து SK நாட்டுக்கோழி ஃபார்முங்க. இது இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா தருமபுரியில் நெக்குந்தின்ற வில்லேஜில் இருக்குங்க. நாம் பண்ணுறது என்னென்ன ப்ரீட் பண்ணிகிட்டு இருக்கோம்னா, sonali பண்ணிகிட்டு இருக்கோம், வான்கோழி பண்ணிகிட்டு இருக்கோம், கினிக்கோழி பண்ணிகிட்டு இருக்கோம், அசில் கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக நம்ம புதுசாக வந்து இப்போ அசில் கிராஸ் பெருவாடன்னு ஒரு ரகம் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கினிக்கோழி, வாத்துலேயே வந்து 2 வெரைட்டி பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன்று வந்து நாட்டு வாத்துங்க, இன்னொன்று வந்து ஒயிட் பெக்கின் பண்ணிகிட்டு இருக்கோம். இது போக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூஸ் வாத்து, மணிலா வாத்து வேணும்னா அது ஆர்டர் பண்ணி புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் செப்பரேட்டாக பண்ணிட்டு தந்துட்டு இருக்கோங்க. வாங்க, நம்மக்கிட்ட இப்போ என்னென்ன ப்ரீடு இருக்குது, இப்போ எவ்வளோ எவ்வளோ ஸ்டாக் இருக்குன்றது மேலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது sonali 2 மாத கோழிண்ணே. இந்த கோழி வந்து அதிகமாக வந்து நிறைய பொட்டைக்கோழியாக கேட்குறாங்க. நிறைய கஸ்டமர் வந்து முட்டைக்காண்டி வேணும், சைஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கொடுங்க. இப்போ ஒரு மாதம் குஞ்சு 20 நாள் குஞ்சுலாம் நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம இடத்துக்கு செட் ஆக மாட்டேங்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு 3 மாத கோழியோ இல்லை 2 மாத கோழியாக கொடுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அந்த கஸ்டமருக்காண்டி ஒன்லி ஃபீமேல் மட்டும் தனியாக செப்பரேட் பண்ணி அவங்களுக்காண்டி மட்டும் நம்ம ஒரு 2 மந்த்துக்கு மேலே எல்லா வேக்சினும் கம்ப்ளீட் பண்ணி 2 மந்த்துக்கு மேலே நம்ம சேல்ஸ் பண்ணுறதுக்காண்டி இந்த பேட்ச் வச்சுருக்கோம். இது போக நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு மாதம் கேட்குறதும் இருக்குங்க. ஒரு மாதத்துக்கு மேலே 1.5 மாதம் குஞ்சு கேட்டாலும் இருக்குங்க. புதுசாக கோழி வளர்க்குறவங்களுக்கு என்னன்னா சோனாலினா என்னன்னு தெரியாது, அவங்களுக்காண்டி மட்டும்தான் இந்த தகவலுங்க. சோனாலின்றது ஒன்றும் இல்லைங்க, இது பங்களாதேஷ் அந்த பிரீடுங்க. பங்களாதேஷும் அமெரிக்கா பயோமிக்கும் ரெண்டு மிங்கிள் பண்ண பிரீடு தான் வந்து சோனாலின்னு ஒரு பிரீடுங்க. இது நம்ம தமிழ்நாட்டில் வந்து கடந்த ஒரு 6-7 வருஷமாக வந்து இங்கே நல்லா மார்க்கெட்டில் இருக்குங்க. இது வந்து இதோட ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து நோய் எதிர்ப்பு சக்தி தாங்க. இதோட மற்ற கோழியை காட்டிலும் இதோட நோய் எதிர்ப்பு சக்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் இந்த கோழி வந்து இப்போ மார்க்கெட்டில் நல்லா பீக்கில் போயிட்டு இருக்குங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது வருஷத்துக்கு ஒரு 220லேருந்து 230 முட்டை வருஷத்துக்கு சாலிடாக ஒரிஜினல் சோனாலியாக இருந்தால் இடக்கூடிய இதுங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த சோனாலியில் வந்து வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மேலோட வெயிட் அதிகபட்சம் 1,700, பொட்டக்கோழியோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 1,300 வளரக்கூடிய பிரீடுங்க. நீங்கள் இது பண்ணை முறையில் வளர்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 3 மாதத்துலேயே 1 கிலோ ரீச் ஆயிருங்க. இதே வெளிமேய்ச்சல் முறையில் வளர்த்தீங்கன்னா 4.5 மாதம் டு 5 மாதம் எடுத்துக்கோங்க. இதே வந்து பண்ணை முறையில் வளர்க்குறவங்க வந்து 4.5 மாதத்துலேயே முட்டை ஈல்டுக்கு வந்துருங்க. இதே வெளிமேய்ச்சல் முறையில் வளர்க்குறவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 டு 6.5 மாதம் ஆயிருங்க. ஸோ இந்த கோழியை நீங்கள் வந்து நிறைய பேர் முட்டை தேவையும் படும், எங்களுக்கு கறியும் தேவைப்படுதுன்னா இந்த ப்ரீடை எடுத்து வளர்க்கலாங்க. இப்போ மார்க்கெட்டில் வந்து நிறைய கலப்பின சோனாலியை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்குற இடத்துல வந்து நல்ல ஒரிஜினல் சோனாலியாக பார்த்து கேட்டு வாங்குங்க. அந்த ப்ரீடு வாங்கினீங்கன்னா தான் வருஷத்துக்கு ஒரு 220லேருந்து 240 முட்டை இடக்கூடிய தன்மை கிடைக்குங்க. இப்போ 20 நாள் கோழி குஞ்சே ஒரு மாதம் கோழி குஞ்சுன்னு தராங்க. இப்போ ஒரு மாதம் கோழி குஞ்சே 45 நாள் கோழி குஞ்சுன்னு தராங்க. 45 நாள் கோழி குஞ்சே 2 மாதம் 2.5 மாதம் தரும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்க அதை அந்த மாதிரி கோழி தரவங்களால் மட்டும்தான் இலவசம் தர முடியும். ஏன்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு மாதம் கோழி குஞ்சு வந்து இன்றைக்கி 90 ரூபா மார்க்கெட் விற்கிதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கிட்டத்தட்ட 45 நாள் கோழி குஞ்சு 110 ரூபாய்க்கு விற்கிது. ஸோ உங்களுக்கு இப்போ ஒரு மாதம் கோழி குஞ்சு தரும்போது அந்த மீதி இருக்கிற 20 ரூபாயை கால்குலேஷன் பண்ணி ஒரு 10 கோழி ஃப்ரீ, அஞ்சு கோழி ஃப்ரீன்னுட்டா இப்போ மக்கள் வந்து ஏமாந்து, ஓகே இவங்க கிட்ட அஞ்சு கோழி ஃப்ரீயாக தராங்க, 20 கோழி ஃப்ரீயாக தராங்கன்னு சொல்லி இவங்க மாதிரி ஆளுங்க கிட்ட போயிட்டு மக்கள் நேரடியாக போய் ஏமாந்துடுறாங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இப்போ ஒரு மாதம் கோழி குஞ்சுனா என்ன எடை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வெயிட் இருக்குங்களான்னு செக் பண்ணுங்க. அதே ஒரு 45 நாள் கோழி குஞ்சுனா என்ன வெயிட் இருக்குன்னு கேளுங்க. அந்த வெயிட்டு போட்டு செக் பண்ணுங்க. 2 மாதம் கோழி என்ன வெயிட் இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் ப்ராப்பராக செக் பண்ணி வாங்கும் போது உங்களுக்கு நீங்கள் எந்த இடத்துலையும் பாதிப்படைய மாட்டீங்க. அதே மாதிரி அந்த கோழி வாங்குற இடத்துலையும் நல்லா நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. ஒரு சளி கம்ப்ளைண்ட் இருக்கா, வெள்ளை கழிச்சல் இருக்கா, இல்லை நோய் மேலாண்மை பற்றி அவங்களுக்கு அது தெரியுமா, இந்த விஷயம்லாம் கேட்டு ஓகே அவங்களுக்கு தெரியுன்ற பட்சத்தில் நீங்கள் அவங்க கிட்ட நீங்கள் நேரடியாக போய் வாங்கினாலும் சரி, இல்லை கொரியர் மூலயமா வாங்கினாலும் சரி. ஸோ இது மாதிரி உங்களுக்கு குவாலிட்டியான சிக்ஸ் தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் நம்ம SK நாட்டுக்கோழி ஃபார்மை தொடர்பு கொள்ளலாம். இல்லை நேரடியாக வந்து நம்ம ஆஃபீஸை நீங்கள் விசிட் பார்க்கலாம். இல்லை வந்து நம்ம ஃபார்மையும் நீங்கள் விசிட் பார்த்துட்டு உங்களுக்கு கோழி பிடிச்சிருந்தா மட்டும் எடுத்துகிட்டு போங்க. இல்லை உங்களுக்கு எங்ககிட்ட இந்த கோழி உங்களுக்கு பிடிக்கலைங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வீடியோவில் சொன்ன மாதிரி கோழி இல்லைங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வாங்காமல் போகலாம். அது உங்களுடைய விருப்பங்க. ஏன்னா நாங்கள் பண்ணுறது முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கொடுக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு குவாலிட்டியாக தான் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி டெலிவரிலையும் எந்த அளவுக்கு சேஃப்டியாக போயிட்டு மக்கள்கிட்ட மக்கள் கையில் போய் சேரணுன்றதை நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து நம்ம பெரிய லாப நோக்கம் இல்லாமல் ஒரு இதாக லாபம் இல்லாமல் நான் பண்ணலைங்க. பெரிய லாபம் இல்லாமல் சிறிய லாபத்துக்காண்டி இந்த தொழில் நான் பண்ணிகிட்டு இருக்கேங்க. மேலும் இந்த கோழியை பற்றி இன்னும் தகவல் உங்களுக்கு ஏதாவது தேவைப்படுது, இல்லை புதுசாக ஃபார்ம் ஆரம்பிக்கிறவங்க நாங்கள் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம SK நாட்டுக்கோழி ஃபார்மோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நீங்கள் போயிட்டு ஃபாலோ பண்ணலாங்க. நன்றி, வணக்கம்.